என்னானும் ஒன்றுதம் கையுறப் பெற்றகால் பின்னாவதென்று பிடித்தீரா முன்னே குடுத்தார் உயப்போவர் கோடில் திக்கூற்றம் தொடுத்தாறு செல்லும் சுரம். நமக்கு ஏதேனும் ஒரு வழியில் நம் வசமாகக்கூடிய பொருள்களினுடைய நிலையறிந்து நாம் முடிவெடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்யுள் தெளிவாக வலியுறுத்துகிறது. இப்போ சிலருக்கு முன்னோர்கள் வழியே சில பழம் பொருட்கள் வரும். இதெல்லாம் நமக்கு என்னைக்காவது பயன்படும், பரணியில் போட்டு வையின்னு எடுத்து வச்சுடுவாங்க. ஆனால் அவங்க வாழ்நாள் முடிகிற வரைக்கும் அந்த பொருட்களை அவங்க பயன்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் அந்த பொருட்கள் மற்ற சிலருக்கு அனுதின பயன்பாட்டுக்குரிய பொருட்களாக இருக்கும். அவர்களிடம் கொடுத்திருந்தா அந்த பொருட்கள் பயன்பட்டு இருக்கும். இன்னும் சிலருடைய வீடுகளுக்கு பல விருந்தினர்கள் வந்தவண்ணா இருப்பாங்க. வரக்கூடியவர்கள்லாம் ஏராளமான இனிப்புகளும் தின்பண்டங்களும் வாங்கி தருவாங்க. அந்த பொருட்கள் ரொம்ப நாள் வைத்து பாதுகாக்க முடியாது. ஆனாலும் வந்த இனிப்புகளை நமக்கு தான் பயன்படாதே, இவ்வளவு இனிப்பு சாப்பிட முடியாதே, கையோட இதை 4 பேருக்கு கொடுப்போம் என்கிற மனம் வராது. எடுத்து வச்சிருந்து வச்சிருந்து அது கெட்டு போன பிறகு குப்பையில போட்டு விடுவாங்க. இப்படியான குணம் கொண்டவர்களை எச்சரிக்கிறது இந்த செய்யுள். இப்படியானவர்களை இறுதி காலத்தில் யமன் தனது பாச கயிற்றால் சுருக்கிட்டு கட்டி தரதரவென இழுத்து செல்கிற நிலை ஏற்படும். இதற்கு மாறாக நமக்கு பயன்படாது என அறிந்த ஒன்றை அந்த பொருட்கள் கெடுமுன்பே மற்றவர்களினுடைய பயன்பாட்டுக்கு தரக்கூடியவர்கள் இத்தகைய யமனுடைய பாசக்கயிற்றினால் பற்றி தரதரவென இழுக்கும் நிலைக்கு ஆட்பட மாட்டார்கள், இதமாக இறைநிலை சேர்வார்கள் என்பதை நயத்தோடு எடுத்து கூறுகிறது.